தைட்டி கிராமத்தில் பொதுமக்களுக்கு சொந்தமான காணிக்குள் திச ராஜ மக விகாரை என்ற பெயரில் விகாரை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளதை அமைச்சர் அறிவாரா அக்காணிக்குள் விகாரையினை கட்டியிருப்பது சட்டத்திற்கு முரணான செயல் என்பதனை அமைச்சர் ஏற்றுக்கொள்வாரா நான் புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கௌரவ கினிதும சுனில் செனவி அவர்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மூன்று ஆறாம் தேதியாகிய பாராளுமன்ற நிலையை கட்டுள்ள இருபத்தேழு கீழ் கேட்பதற்கு என்னுடைய முதலாவது கேள்வி யாழ்ப்பாணம் பலிகாமம் வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள தைட்டி கிராமத்தில் பொதுமக்களுக்கு சொந்தமான காணிக்குள் திச ராஜ மக விகாரை என்ற பெயரில் விகாரை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளதை அமைச்சர் அறிவாரா இரண்டாவது கேள்வி அந்த விகாரை கட்டப்பட்டுள்ள உயரத்தாழ இருபது பரப்பு காணி உரிமையாளர்கள் விகாரையை அகற்றி தங்களின் நிலங்களை தங்களிடம் கையளிக்குமாறு நீண்ட காலமாக அகிம்சா வழியில் போராட்டம் நடத்தி வருவதை அமைச்சர் அறிவாரா இவ்விஹாரை அமைந்திருக்கும் காணிகள் திருத்தப்பட்டவாறாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டின் ஒன்பதாம் இலக்க காணி சுயகரிப்பு சட்டத்தின் லேண்ட் அக்யூசன் ஆக்ட் நம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆஸ் எமெண்டட் கீழ் அரசினால் ஏற்கனவே சுயரிக்கப்பட்டுள்ளதா அவ்வாறு சுயரிக்கப்பட்டுள்ளதாயின் அது தொடர்பான வர்த்தமானி பிரசுரத்தின் இலக்கத்தினையும் என்ன நோக்கத்திற்காக சுயரிக்கப்பட்டது என்பதனையும் அமைச்சர் அறிய தருவாரா ஒரு நோக்கத்திற்காக சுயரிக்கப்படும் காணியினை இன்னொரு நோக்கத்துக்காக பாவிக்க முடியாது என்பதனை அமைச்சர் அறிவாரா அவ்விகாரை அமைந்துள்ள காணியானது விகாரை அமைப்பதற்கென சுயரிக்கப்படவில்லையாயும் அக்காணிக்குள் விகாரையினை கட்டியிருப்பது சட்டத்துக்கு முரணான செயல் என்பதனை அமைச்சர் ஏற்றுக்கொள்வாரா தங்களது காணிீயினை தங்களம் கயலிக்குமாறு போறராடிவரம் காணி உடிமையாடகளுக்கு அரசனுடைய தீர்வு என்ன என்பதை அமச்சர் அறிතරவாரா. දරකතානායකතුමනි කරවන්ත්‍රතුමා අසන්ලද ප්‍රශ්ණයට කල් ඉල්ලා සිටිනවා මක්නිසාද ඉදාම් අමාත්‍යංශය ඇතුළ ආයතන කියේපකින් තොරතුර ලබාගත යුතු බැවින් පරිපූර්ණ පෙළතුක් බදීමට එකඟ වෙන. ගෞரව සபானாயரவர்களே ஏற்கனவே நான்ண்ணே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டு ஐந்தாம் தேதி நீர்ப்பாசன மற்றும் கால்நடை கமத்தொழில் அமைச்சரை கேட்ட கேள்விக்கு இன்னும் எனக்கு விடை கிடைக்க இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டு இருபத்தேழாம் தேதி கேட்ட கர்ஷன நாணயக்கார அவர்களிடம் கேட்ட சிறை கைதிகள் தொடர்பான கேள்விகளுக்கும் இதுவரையும் விடை கிடைக்கவில்லை இதோடு மூன்றாவது கேள்வி தயவு செய்து இந்த மூன்று கேள்விகளுக்கும் விடையளிக்கும் பொழுது எனக்கு ஒரு திகதியை சொல்லி சரியான விடையை தருமாறு தயவாக கேட்கிறேன்